இன்றைக்கு ஆன்மீக குட்டி கதைகள் நிகழ்ச்சியில நம்ம எதை பற்றி சிந்திக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீர்கள்னா, ஷீரடி சாய்பாபா அவர்களினுடைய மகிமைகளை பற்றி ஒரு விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான கதைகள். பாபா எவ்வளவு கருணையானவர் அப்படின்னு கேட்டா, தன் உயிரை கூட தன்னுடைய பக்தர்களுக்காக விடக்கூடிய அளவிற்கு கருணை படைத்தவர் அப்படிங்கிற கதையை தான் நம்ம இன்றைக்கு சிந்திக்க போகிறோம். பாய்ஜா பாய் என்று பாபாவிற்கு ஒரு பக்தை இருந்தார். அந்த பாய்ஜா பாய் என்பவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, பாபா ரொம்ப அப்படியே தெய்வமாகவோ இல்லை குருவாகவோ பார்க்கல, அவர் சொந்த தமக்கையாகவே பார்த்தார். பாபாவிற்கு அவர் தமக்கை என்ற எண்ணத்திலேயே பாபாவுக்கு பணிவிடைகள்லாம் செஞ்சிட்டு இருந்தார். ஒரு தம்பிக்கு ஒரு அக்கா எப்படி செய்வார்கள் அதே மாதிரி செய்து கொண்டே வந்தார். அதை ஒரு நாள் பாபாவிடத்துல போய் பாய்ஜாபாய் சொல்றார். பாய்ஜாபாய் பாபா பார்த்து சொல்றார், பாய்ஜாபாய் பாபா எனக்கு நீ ஏதோ என்னுடைய தம்பி மாதிரியே இருக்க பாபா அப்படின்னார். பாபா சொல்றார், இந்த ஜென்மம் மட்டுமா நான் எடுத்தேன், இன்னும் எத்தனையோ எவ்வளவோ ஜென்மம் எடுத்திருப்பேன், எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் எந்தன்னோடுன்னு ஆண்டாளே சொல்றாள்ல, அந்த மாதிரி நான் ஏதோ ஒரு ஜென்மம் எடுத்திருப்பேன், அந்த ஜென்மத்துல நீ ஒரு வேளை என் அக்காவாக கூட இருக்கலாம், அதனால நீ எனக்கு அக்கா தான் பாய்ஜா பாய் அப்படின்னு சொல்லி பாபாவும் அவரை தன் அக்காவாக ஏற்றுக்கொண்டார். அந்த பாய்ஜா பாய்க்கு ஒரு மகன் இருக்கிறார். அவர் பேர் தாட்டியா என்று பெயர். இந்த தாட்டியா என்பவர் குழந்தையாக இருந்தபோது பாபா ஒரு நாள் அவரை பள்ளிக்கூடம் போக வைத்தார். இந்த பள்ளிக்கூடம் போக வச்ச உடனே என்னாச்சு, குழந்தைகளுக்கே பள்ளிக்கூடம் போக வச்சா கோபம் வரும்ல, அதனால என்ன பண்றாரு, ஒரு நாள் பாபா எப்படியாவது கல்லால் அடித்து அவருடைய மேனியை காயப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுனால என்ன பண்றாரு, தாட்டியா அவர்கள் நண்பர்களோடு சேர்ந்து கல்லை எறிய தொடங்குகிறார். பாபா நிற்கிறார், கல்லை எறிய தொடங்குகிறார். கல்லை எரியும் பொழுது பார்த்தா அந்த கற்கள் அவர் பாபாவின் மேனியிலே பூவாக போய் விழுந்தது. தன்னுடைய பக்தன் எதை கொடுத்தாலும் மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன்னு திரு சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டர் புராணத்துல சொல்றாரு இல்லையா, மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன், சாக்கியாருக்கும் அருள் புரிந்த பெருமானாயிற்றே, அந்த பெருமானினுடைய வடிவமாகவும் பாபாவை பார்க்கலாம். அதனால கற்களை கூட பூவாக ஏற்றுக்கொண்டார் பாபா. பார்த்துட்டு தாட்டியா பார்த்து கேட்கிறான், நான் கல்லை எறியறது உனக்கு எப்படி பூவா தெரியுதுன்னு. நீ பார்க்கிற பார்வையில தான் அது இருக்கு தாட்டியா, நான் கற்களை பூவாக பார்த்தேன், என் மேலே பூவாக அது விழுந்தது. நீ கல்வியை ஒரு நல்ல விஷயமாக பார்த்தால் அது உனக்கு தொந்தரவாக தெரியாது அப்படின்னு. அன்றிலிருந்து பாபா மேல தாட்டியாவிற்கு ஒரு தனி மரியாதையே வந்தது. நான் கொஞ்ச நாட்கள் ஆனது, பாபா கொஞ்சம் வயசாயிடுச்சு, அவர் அந்திமை காலம் வந்தது.
அப்போ தாட்டியா என்பவனுக்கு புற்றுநோய் வந்தது. இந்த காலத்துல மாதிரி தொழில்நுட்பம்லாம் அந்த காலத்துல கிடையாது. புற்றுநோய்க்கு ரொம்ப மருந்தே கிடையாது. ஒரு 1980களுக்கு மேல கூட மருந்து வராம தானே இருந்தது. இப்பொழுதுதான் கொஞ்ச நாட்களாக மருந்தெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த காலத்துல புற்றுநோய்ங்கிறது ரொம்ப கொடிய நோய். பாய்ஜாபாய் இறந்து விடுகிறார். பாய்ஜாபாய் இறக்கின்ற பொழுது பாபா நீதான் அவரை கவனித்துக் கொள்ள வேண்டும், நீதான் அவருக்கு பார்த்து கொள்ள வேண்டும்னு சொல்லி தன் மகனை பாபாவின் பொறுப்பிலே ஒப்படைத்து விட்டு அந்த பெண்மணி கண்ணை மூடுகிறார். இப்போ தாட்டியாவை பார்த்து கொள்ளக்கூடிய பொறுப்பையும் பாபா எடுத்துக்கொண்டார். தாட்டியாவுக்கு புற்றுநோய் என்பது அவனுக்கு மட்டும்தான் தெரியும், யாருக்கும் தெரியாது. பாபாவிடத்துல சொல்லக்கூடாது என்கின்ற ஒரு மன வைராகியத்தோடு இருந்தான். ஆனா பாபா அப்படியா? அவர் முக்காலமும் அறிந்தவர், எக்காலமும் வாழக்கூடியவர். அவர்கிட்ட போய் போய் மறைக்க முடியுமா? அவருக்கு தெரிந்து விட்டது. ஒரு நாள் பாபா துவாரகாமாயிலே இருந்தார். பாபாவினுடைய உயிர் அவருடைய துவாரகாமாயில இருந்த ஒரு செங்கல்ல இருந்தது. ஏன்னா அவருடைய குரு அதை ஆசீர்வதித்து கொடுத்த செங்கல். இந்த செங்கல் என்றைக்கு உடைகிறதோ அன்றைக்கு உன் உயிர் பிரிந்துவிடும் அப்படின்னு பாபாவுடைய குரு அவருக்கு கொடுத்து சென்ற செங்கல் அது இருந்தது. அதை மடத்துல அந்த இடத்துல வந்து பணிவிடைகள் செய்வார்கள் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பணியாளர் என்ன செய்து விட்டார், அந்த பாபாவினுடைய செங்கலை துடைக்கிறேன், சரி பண்ணி வைக்கிறேங்கிற பேர்ல அதை உடைத்து விட்டார். அது செங்கலை பணியாளர் உடைத்து விட்டார்னு நம்ம நினைச்சிக்கூடாது. பாபா தன் பக்தனை அருள் செய்வதற்காக தன் செங்கலை தானே உடைத்து கொண்டார் தான் சொல்லணும். இங்க அவர் உடைத்தாரா, உடனே பாபா பார்த்தார், அவருக்கு ரத்தமாவந்தியாக வந்து கொண்டிருக்கிறார், ரத்தமெல்லாம் கக்கி வெளியே எடுக்கிறார். என்ன யார் திடீர்னு பாபாவினுடைய திருவாக்கிலிருந்து ரத்தம் வருகிறதேன்னு எல்லாரும் பயந்துட்டு போய் கேட்குறாங்க. பாபா சொல்றார், தாட்டியா என் அக்கா மகன் தானே, அவனுக்கு தாய்மாமனாக இருந்து நான் ஏதேனும் சீர் செய்ய வேண்டாமா, அதனால் தான் அவனை வாழ வைக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன்னு சொல்லி தாட்டியாவிற்கு வந்த புற்றுநோயை தான் வாங்கி கொண்டு தாட்டியாவிற்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்தார். அப்போ பாபா என்பவர் தன்னுடைய உயிரை கூட பக்தர்களுக்காக தரக்கூடியவர். அவர் அதனாலே தான் சொல்றார், என் சரித்திரத்தை நீ படி, உன்னை சரித்திரநாயகனாக நான் ஆக்குகிறேன், என் விபூதியை நீ கும்பிடு. பாபாவினுடைய 11 பொன்மொழிகள் இருக்கு இல்லையா, என் சமாதியை வந்தடைபவன் வாழ்வில் எல்லா வகையான துன்பங்களையும் தொலைத்து நல்லதை மட்டும் பெறுகிறான் அப்படின்னு. அது எவ்வளவு உண்மைன்னு நீங்க இந்த கதையிலிருந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்க தானே. ஆக பாபாவினுடைய வாழ்க்கை என்பது மிக மிக அற்புதமான வாழ்க்கை. வேறு ஒரு சில பாபாவினுடைய கருத்துக்கள் நம்ம சொல்லும் பொழுது கூட பாபாவினுடைய வாழ்க்கையை உதாரணமாக எடுத்து வாழக்கூடிய மக்கள் மேன்மை அடைகிறார்கள். பாபாவினுடைய வாழ்க்கையை இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் தாழ்மையை அடைகிறார்கள். இது பிற்காலத்துல வந்த உரையாசிரியர்கள் கூறக்கூடியது இல்லையா. அப்போ பாபாவினுடைய வாழ்க்கை என்பது முழுமையானது அவருடைய பக்தனுக்கு அருள் செய்வதற்காகத்தான் என்று நம்ம தெரிந்து கொள்கிறோம். வேறு ஒரு நல்ல குட்டி கதையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.